முக்கியத்துவம் கொடுக்குற ஒரே கட்சி தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். டாஸ்மாக்க மூடுற ஒரே கட்சி நாங்க மட்டும்தான். வேற யாரு வேணா சொல்லி பாருங்க, கேட்டு பாருங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, தீபாவளி பொங்கலுக்கு மட்டும் சேலம் மாவட்டத்துல விற்பனை பண்ற டாஸ்மாக் கடையோட வருமானம் எவ்வளவு தெரியுங்களா? 538 கோடி. 538 கோடி. அப்ப 538 கோடி ரூபாய் வருமானம் இருக்கிற நம்ம சேலம் மாவட்டத்துல நமக்கு எதுக்கு அந்த 1000 ரூபாய், எதுக்கு ஓட்டு காசு? இப்ப அவ்வளவு மக்கள் கிட்ட பணம் இருக்குது, உண்மைதானே? அது குடிக்கிறாங்க தானே? தயவு செஞ்சு மக்களே, நான் சொல்றத வந்து இதோ ஓட்டுக்காக பேசுறேன்னு நினைக்காதீங்க. நீங்க சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கன்னா உங்களை சொல்றோம். தமிழ்நாட்டிலேயே விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, சரிங்க, கொரோனா காலகட்டம் நினைக்கிறீங்க. கொரோனா காலகட்டத்துல நம்மளுடைய பணம் இருக்கும், ரைட்டு. நம்ம வீடு கட்டணும், நகை எடுக்கணுமே ஓடணும். உணவுப் பொருள் எங்க இருக்கு, எங்க காய்கறி விற்கிறாங்க, எங்க அரிசி கிடைக்கும், எங்க பருப்பு கிடைக்கும், அதை தான் நம்ம தேடி போயிருப்போம். யாரும் காசை வச்சுக்கிட்டு நகை எடுக்கலாம், வீடு கட்டலாம்னு நினைச்சிருக்க மாட்டோம். நம்ம பூமி வந்து ரொம்ப அழிஞ்சிட்டு இருக்குது. அதை உணர்த்துறது நிமிதம் தான் அந்த சுனாமி டைம்ல நமக்கு உணர்த்திருக்கு. இதை நம்ம தயவு செஞ்சு கவனத்துல வச்சுக்கிட்டு, விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்கிற காரணம் என்ன? காசு பணம் நிறைய நம்ம கிட்ட இருந்தா உணவுப் பொருள் இல்லாம எப்படி நம்ம சாப்பிடுறது? வெறும் காசை மட்டும் வச்சுட்டு சாப்பிட முடியுமா? விவசாயி வந்து விவசாயி நெல் உற்பத்தி பண்ணா மட்டும் அரிசிக்கு வர முடியும், அரிசி கடைக்கு வரும், நம்ம காசு கொடுத்து வாங்க முடியும். இப்ப விவசாயி செத்துக்கிட்டே இருக்கிறான்னு நினைச்சீங்கன்னா, விவசாயி செத்து போனா நமக்கு நம்ம கிட்ட காசு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா வச்சுக்கோ, காசு இருக்கு நம்ம கிட்ட. மல்லிகை கடையில எப்படி பொருட்கள் வரும்? அரிசி, பருப்பு, எண்ணெய் எப்படி வரும்? தயவு செஞ்சு சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. நாம் தமிழர் கட்சி மைக் சின்ன ஓட்டு போடுங்க. எல்லா கட்சிக்காரங்க தான் வருவாங்க, நோட்டீஸ் கொடுப்பாங்க. எந்த கட்சிக்காரரும் நோட்டீஸ் துண்டறிக்கையில நாங்க இந்தந்த பணிகள் செய்யறோம்னு ஏதோ குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. பின்பக்கம் ஃபுல்லா எம்டியா தான் இருக்கும். ஆனா நாங்க அப்படி கிடையாது. நாங்க வெற்றி பெற்றா ஆத்தூர்ல இருந்து வாழப்பாடி ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொன்று உற்பத்தி ஆகுது. அதாவது விவசாயிகள் இருக்கு. இப்ப வாழப்பாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாக்கு உற்பத்தி, ஆத்தூர்ல எடுத்தீங்கன்னா பாக்கு உற்பத்தி இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் நிறைய விளைச்சல் இருக்கு. அந்த விளைச்சல் வச்சு அந்தந்த பகுதியிலேயே சுய தொழில் ஏற்படுத்தலாம், மகளிருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். எல்லா திட்டங்களும் எங்கிட்ட இருக்கு. அண்ணன் 16 வருஷமா ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு திட்டங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. கவனமா வாக்கு செலுத்துங்க. நாம் தமிழர் கட்சி மைக் சின்ன வாக்கு செலுத்துங்க. 8வது வரிசையிலே போடுங்க. எல்லாரும் ஏடிஎம்கே டிஎம்கே போட்ட முதல் வரிசையில போய் ஓட்டு போடாதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் கீழே வந்து பாருங்க, 8வது வரிசையில போடுங்க. நன்றி, வணக்கம்.